பொதுமக்களின் புகாருக்கு தற்காலிக ஆக்கிரமிப்பை அகற்றி தீர்வு தந்த மதுரை மாநகராட்சி. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட 42வது வார்டில் தெப்பக்குளம் பகுதியில் இருந்து அனுப்பானடி செல்லும் பாதையில் உள்ள தற்காலிக ஆக்கிரமிப்பை அகற்ற அப்பகுதியில் வாழும் பொதுமக்கள் மாநகராட்சிக்கு புகார் தெரிவித்தனர், அதற்கு உடனே தீர்வு காணும் விதமாக தெற்கு மண்டல ஏடிபிஓ ரவிச்சந்திரன் அவர்கள் தலைமையிலும், 42வது வார்டு உதவி செயற்பொறியாளர் சந்தானம் அவர்கள் முன்னிலையிலும் தெப்பக்குளம் பகுதியில் உள்ள பாண்டியன் நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் உள்ள தற்காலிக ஆக்கிரமிப்பை மாநகராட்சி ஊழியர்களால் அகற்றப்பட்டது. அப்பகுதி பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்தனர். Dina Madai செய்திகளுக்காக மதுரை மாவட்டம் செய்தியாளர் துலாம் சரவணன்.